ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. மாம்சத்தின் உயிர் எதில் இருக்கிறது? விடை இரத்தம். கேள்வி எண் 2. தேவனுக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கையின் அடையாளம் எது? விடை வில். கேள்வி எண் 3. கானானுக்கு தகப்பன் யார்? விடை காம். கேள்வி எண் 4. பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டியது யார்? விடை நோவா. கேள்வி எண் 5. தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தது யார்? விடை நோவா. கேள்வி எண் 6. நோவாவின் நிர்வாணத்தை பார்த்தது யார்? விடை காம். கேள்வி எண் 7. காம் நோவாவின் நிர்வாணத்தை கண்டு அதை யாருக்கு அறிவித்தான்? விடை தன் சகோதரரான சேம், யாப்பேத் என்பவர்களிடம் அறிவித்தான். கேள்வி எண் 8. நோவாவின் நிர்வாணத்தை மூடியது யார்? விடை சேம், யாப்பேத். கேள்வி எண் 9. நோவா யாரை சபிக்கப்பட்டவன் என்றார்? விடை கானான். கேள்வி எண் 10. தன் சகோதரரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பது யார்? விடை கானான். கேள்வி எண் 11. நோவா யாருடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்றார்? விடை சேமின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்றார். கேள்வி எண் 12. நோவா யாரை தேவன் விருத்தியாக்குவார் என்றார்? விடை யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார் என்றார். கேள்வி எண் 13. சேமுடைய கூடாரங்களில் தங்கியிருப்பது யார்?
விடை யாப்பேத். கேள்வி எண் 14. ஜலப்பிரளயத்துக்கு பின்பு நோவா எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தார்? விடை 350 வருஷம் உயிரோடு இருந்தார். கேள்வி எண் 15. நோவா உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை வருஷம்? விடை 950 வருஷம். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.